Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நவராத்திரிக்கு ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஜவ்வரிசியில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் முந்திரி திராட்சையை பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதில் முந்திரி ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை எடுத்து வச்சிட்டோம்னாக்க அந்த நெய்யிலேயே வந்து நம்ம ஜவ்வரிசியை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஒரு 50 கிராம்ஸ் அந்த அளவுக்கு தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் முந்திரி திராட்சையும் சேர்த்து அப்படியே வறுத்துடலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக ரெட்டான உடனே ஜவ்வரிசியில் கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக நம்ம ரவா கேசரி தான் செய்வோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக ஜவ்வரிசியில் கேசரி பண்ணலாம். கொஞ்சம் பலூன் மாதிரி திராட்சை உப்புன உடனே இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ கிரேப்ஸ் எல்லாம் நல்லா பலூன் மாதிரி உப்பியாச்சு. முந்திரி திராட்சையெல்லாம் பொரிச்சதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஜவ்வரிசியை ஒரு நல்லா ஒரு வறுப்பு நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் நெய்யிலேயே இது வறுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற போட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துடலாம். இது ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. கொஞ்சம் பொரியிற மாதிரி வறுத்துட்டு நல்லா வறுபட்டாச்சு. ஜவ்வரிசி ஒரு மாதிரி நல்லா இதாகிடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து இது ஜவ்வரிசியை ஒரு கப்பில் போட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் ஊற போட்டுட்டு அப்படியே கேசரியை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது ஊற போட்டிருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு அப்படியே ஜவ்வரிசியில் கேசரி செய்ய ஆரம்பிக்கலாம். ஜவ்வரிசி கேசரி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். 10 மினிட்ஸ் ஊறியாச்சு.
நல்லா பாருங்கள், ஊறிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸில் ஜவ்வரிசி வந்து அப்படியே மாவு மாதிரி ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசி எதில் எடுத்துக்கிட்டோமோ அதுலேயே வந்து ஒரு கப் தண்ணி, கரெக்டாக ஒரே ஒரு கப் தண்ணி விட்டு இதை கொதிக்க ஆரம்பித்த உடனே இதுக்கு வந்து 2 கப்பு, அதாவது ரொம்ப தித்திப்பு வேணுன்றவங்க 2 கப்பு சர்க்கரை விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் இனிப்பு கம்மி தான், அதனால் 1.5 கப் சுகர் தான் நான் விட்டுக்க போகிறேன் இதில். இப்போது சர்க்கரை சேர்த்துடலாம். 1.5 கப்பு சுகர் சேர்த்தாச்சு. இப்போ இது கரையும் போதே நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் கேசரி கலர் ரெட் கலரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிடலாம் இதில். எப்போவுமே ஸ்வீட்டுன்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகிடும் இது, சர்க்கரை கரையிற நேரம்தான். கொஞ்சம் சர்க்கரை கரையட்டும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொதுவாக ரவா கேசரி பண்ணுறது பொதுவானது, எல்லாருமே பண்ணுறது தான். ஜவ்வரிசிலையும் கேசரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சர்க்கரை கரைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து அப்படியே வந்து நம்ம இது மேலே வச்சு நம்ம ஜவ்வரிசியை அதில் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சர்க்கரை கரைஞ்ச உடனே ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கேசரியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த ஜவ்வரிசியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு தான் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இது கட்டி இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம திரும்பவும் ஸ்டவ்வை பாருங்கள் இதை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம நல்லா வேக விடலாம். ஒரு 2-3 நிமிஷம்.
பாருங்க எவ்வளோ கெட்டியாக ஆகிட்டே வருது. இது கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடலாம். நல்லா மாதிரி நல்லா பசையாக அப்படியே கெட்டியாகிட்டே இருக்குது. சுகர் சிரப்பில் அப்படியே நல்லா வெந்துட்டுருக்கு ஜவ்வரிசி. நாம் வந்து இது கொஞ்சம் கைவிடாமல் தான் கிளறணும், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், முத்து முத்து முத்தாக ஜவ்வரிசி. ஜவ்வரிசியில் எது பண்ணாலுமே ஒரு அழகு தான். இப்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய். கேசரினாலே உங்களுக்கு நல்ல நெய் அதிகமாக இருக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் விடும்போது நல்லா கெட்டியாகிடும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் விட்டோம்னாக்க போது இதில் நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாகிட்டே வருது. பாருங்கள், ஒட்டாமல் வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம 2 நிமிஷம் வைக்கும்போது இதுவே நல்லா இன்னும் கெட்டியாயிடும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, ஜவ்வரிசியில் ஒரு கேசரி அருமையாக ரெடி ஆகிட்டுருக்கு. பார்க்கவே அப்படி சும்மா சம்முன்னு இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கேசரி இது நவராத்திரியில் இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ஐட்டம். நம்ம சுண்டல் செய்கிறோம். அதே மாதிரி இதுவுமே நம்ம ஸ்வீட்டும் செஞ்சு நம்ம கடவுளுக்கு வைக்கணும். இப்போ வந்து இது கேசரி செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாசிப்பயிறு இல்லை வந்து ஒரு பழ இனிப்பு சுண்டல் அதுவும் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாசிப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு அது ரெடி பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ அடுத்ததாக பாசிப்பயிறு இனிப்பு பழ இனிப்பு சுண்டல். அதாவது இந்த ஆப்பிள் பழம், இந்த பாசிப்பயிரை வேக வச்சுட்டு ஆப்பிள் பழத்தை வச்சு ஒரு வித்தியாசமான சுண்டல் வெரைட்டி பண்ண போகிறோம். அது வந்து மிளகுத்தூளும் போடுவோம், தேன், ஹனி எல்லாம் போட்டு இது ஒரு வித்தியாசமான, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட, சுண்டல் கூட. இதை வந்து நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக வேக வைக்காமல் ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் முழுசு முழுசாக தான் தெரியணும், அந்த மாதிரி தான் வேக வைக்கணும். நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வேக வச்சிடலாம். பாசிப்பயிறு நல்லா வெந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் உதிர் உதிராக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் வடிச்சிடுங்க. லைட்டாக இருக்குது, நான் தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். இப்போ இதை ஆப்பிள் கட் பண்ணிக்கலாம். இது இந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக இப்போ இதில் கொஞ்சம் ஆப்பிள் பயிரோட கொஞ்சம் ஆப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட், சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா இது வந்து நம்ம இனிப்பு கொஞ்சமாக சால்ட்டு, இது வந்து மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து நான் இங்கேயே இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுண்டல். மிளகுத்தூள் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஹனி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஹனி, சால்ட், மிளகுத்தூள், ஆப்பிள் பீசஸ் எல்லாம் போட்டு ஆட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம அப்படியே எடுத்து அழகாக சாப்பிட்லாம். இது வெந்திருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து கேசரியும் ஜவ்வரிசியில் ஒரு கேசரியும் இந்த பழ இனிப்பு சுண்டல் பாசிப்பயிரில் இது ரெண்டுமே இப்போது ரெடியாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக இதுவும் நீங்கள் முடிஞ்ச போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து நான் நவராத்திரிக்காக தான் செஞ்சுருக்கிறது. இது வந்து கடவுளுக்கு வந்து வைக்கலாம், பாசி பயிரும் வைக்கலாம், இது வந்து ஜவ்வரிசியிலையும் கேசரியும் வைக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆர்டர் ஆப்ஷன் வரும். நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.